அன்பு நேயர்களே வணக்கம். அற்புதமான வெள்ளிக்கிழமை நாள். இந்த வெள்ளிக்கிழமை நாள் ஒரு விரத நாள் என்று எடுத்துக்கலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை விரதம் எல்லாம் இருப்பாங்க. வெள்ளிக்கிழமையில என்று விரதம் இருப்பது, மகாலட்சுமி தாயாரை வணங்குவது, இவைகளெல்லாம் சாலச் சிறந்த ஒரு விஷயங்கள். மகாலட்சுமி தாயாரை என்று நினைக்க வேண்டும். காரணம், வெள்ளிக்கிழமை என்கிற அந்த கிழமையே தாயாருக்கு உரியது. அந்த நாள் இன்றைக்கு என்ன விரதம் அப்படி என்று சொன்னால், இந்த வெள்ளிக்கிழமை அமிர்தலட்சுமி விரதம். என்ன விரதம் இது? அமிர்தலட்சுமி விரதம் அப்படின்னுட்டு ஒரு அற்புதமான விரதம். இந்த விரத நாளிலே பொதுவாகவே வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உரிய நாளாக இருப்பதனாலும் இன்றைக்கு ஒரு அருமையான விரதம், மகாலட்சுமிக்கு உரிய விரதம் வருஷத்திலே சில நாட்கள் வரும். அந்த அமிர்தலட்சுமிக்கான விரதம் தான் வருகின்ற வெள்ளிக்கிழமை ஆனி மாதம் இந்த விரதம் வருகின்றது. இந்த விரதத்தை இருந்தால் ஒருவனுக்கு அமிர்தம் போன்ற வாழ்க்கை கிடைக்கும், நிலையான வாழ்க்கை கிடைக்கும், சுகமான வாழ்க்கை கிடைக்கும். அது மட்டுமில்லாது அவனுடைய மனதிலே பக்தி என்கிற அமிர்தம் சுரந்து நல்வாழ்வு வாழ்ந்து இந்த வாழ்க்கைக்கு பின்னாலே ஒரு நிலையான நல்ல கதியை அடைவான். அதற்கு மகாலட்சுமியினுடைய பரிபூரணமான ஒரு அன்பு கிடைக்கும். இப்போ அந்த விரதம் எப்படி இருக்குதுன்னு சொன்னால், உடனே இந்த விரதத்துக்கு ஒரு பெரிய ஒரு ஏற்பாடெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. சாதாரணமாகவே மகாலட்சுமி விரதம் வெள்ளிக்கிழமை இருப்பீங்க இல்லையா, அதே மாதிரி தான் இதுவும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும், நல்லா தூய்மையாக வீட்டை வச்சுக்கணும். வியாழக்கிழமையே நம்ம எல்லாம் பண்ணிடணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பலருடைய வீட்டிலே இந்த துடைப்பது, கழுவுவது போன்ற வேலைகளை எல்லாம் வைத்து கொள்ள மாட்டார்கள். முதல் நாளே அதெல்லாம் ஏற்பாடு பண்ணி விடுவார்கள். அப்படி எல்லாம் பண்ணி அன்னைக்கு கூடுதலான விளக்குகளெல்லாம் ஏற்றி வைத்து, ஏன்னா விளக்கு என்கிறது மகாலட்சுமி. அந்த விளக்கு எத்தனை எத்தனை ஏற்றி ஏ உடனே வந்து நீங்கள் டியூப் லைட்டு பெரிய பெரிய லைட்டெல்லாம் போடக்கூடாது. இந்த எண்ணெய் விளக்குகளாலே வீட்டை பிரகாசப்படுத்தினால் இந்த துர்சக்திகளெல்லாம் நீங்கிவிடும். அதனால தான் பொதுவாகவே மகாலட்சுமி வழிபாட்டினுடைய மிக முக்கியமான விஷயம் என்ன என்று சொன்னால் விளக்கேற்றுவது தான். விளக்கேற்றி வைத்தாலே அதற்கு பிறகு நம்முடைய துன்பங்களெல்லாம் நீங்கிவிடும், விலகிவிடும். அகல் விளக்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த விளக்கு ஏற்றினால் அகல், அகல் என்றால் துன்பங்கள் அகன்றுவிடும். அன்னைக்கு ஒரு கலசத்தை வைத்து, கலசத்தின் மீது தேங்காயை வைத்து, அந்த தேங்காய்க்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் பூசி, ஒரு வஸ்திரத்தை சாத்தி, பூக்களை எல்லாம் அணிவித்து நம்ம என்ன பண்ணலாம், கலச நீருக்குள்ளே நம்ம நிறைய பரிமள திரவியங்களை எல்லாம் போட்டு, காசுகளை போட்டு, பொன் மோதிரம் போன்றவற்றையும் போட்டு, ஏன்னா ஹிரண்ய வர்ணாம், ஹிரண்ய வர்ணாம்னுட்டு வருது இல்லையா. ஹிரண்ய ஹிரண்ய வர்ணம் என்று சொன்னாலே என்ன ஆயிடுது, அந்த இடத்துல பொண்ணு ப ப தங்கம் வந்துடுது இல்லையா.
அது மட்டும் கிடையாது, அவளுக்கு ரஜஸ் என்று சொல்லப்படுகிற வெள்ளி கூட அவை இருக்கக்கூடிய இடம்தானேங்கிறதால வெள்ளியினாலே இருக்கக்கூடிய ஒரு பாத்திரமோ பூஜை பாத்திரங்களோ நம்ம அன்னைக்கு உபயோகப்படுத்துறதும் சால சிறந்தது தான். அப்படி வைத்து கொண்டு நமக்கு சாதாரண பூஜை எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி பண்ணி மகாலட்சுமியுடைய ஸ்தோத்திரங்களை எல்லாம் சொல்லி ஒரு நல்ல குத்து விளக்கு ஏற்றி வைத்து வெளியில எல்லாம் பிரகாசமான அகல் விளக்குகள் ஏற்றி வைத்து ஒரு இனிப்பு, ஏன்னா வெள்ளிக்கிழமை இல்லையா, வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி சுக்கிரன் என்றாலே ஒரு இனிப்பு ஒன்று செய்யணும். அதாவது ஒரு சக்கரை பொங்கல் செய்யலாம், இல்லாட்டி வேறு என்ன இனிப்போ ஏதாவது ஒரு இனிப்பு மகாலட்சுமிக்கு செய்து அந்த கலசத்தை பூஜை செய்து நம்ம வழிபடலாம். அப்படி மகாலட்சுமிக்கு தனியாக ஸ்தோத்திரங்களை சொல்லி புஷ்பங்களாலே அவளை அர்ச்சனை பண்ணலாம். இதுக்கு மகாலட்சுமி அஷ்டோத்திரம் இருக்குது. இல்லாட்டி உங்களுக்கு என்ன பூஜை தெரியுமோ இல்லை ஆழ்வார்கள் பாசுரங்கள் தெரியுமோ அதை நீங்கள் பாடலாம். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் அன்னைக்கு. அதுக்கு முன்னாடி முடிந்தா வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதால காலையில் கோபூஜை செய்வது இன்னும் சிறப்பு. அந்த கோபூஜை செய்தோம் என்று சொன்னால் நமக்கு சகல தேவதைகளையும் பூஜை செய்த ஒரு பலன் நமக்கு கிடைத்துவிடும். இதை தான் பெரியவர்களெல்லாம் பரிந்துரைத்திருக்கிறார்கள். அன்னைக்கு எல்லாம் விரதம் இருந்து காலையிலேயே செஞ்சிட்டோம்னா நீங்கள் மத்தியானம் இந்த விரதம் முடிச்சுட்டு நீங்கள் சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. காலையிலே நீங்கள் ஏந்திரிச்சு இதெல்லாம் செஞ்சுட்டு ஒரு பதினோரு மணிக்கு நீங்கள் பூஜைகளெல்லாம் முடித்து விட்டு அன்றைய காலை உணவை நீங்கள் உட்கொள்ளலாம். ரெண்டு வேளை அன்னைக்கு உட்கொண்டா போதும். காலையில் ஒரு பதினோரு மணிக்கு சாப்பிட்டோம்னா சாயங்காலம் மறுபடி ஒரு எண்ணெய் அல்லது நெய் எடுத்துகிட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அந்த பெருமாள் கோயிலுக்கு துளசி மாலைகளெல்லாம் எடுத்து போய் அந்த பெருமாளுக்கு சமர்ப்பணம் பண்ணிவிட்டு தாயார் சந்நிதிக்கு போயிட்டு அங்கே குங்குமங்களெல்லாம் வாங்கிட்டு அங்கே தீர்த்த பிரசாதங்களெல்லாம் வாங்கிட்டு திரும்ப வந்து மாலை உணவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அன்றைக்கு முடிந்தால் என்ன பண்ணணும், மாலை வீட்டிலே விளக்கு வைத்த உடனே லட்சுமி சகஸ்ரநாமம் இருக்குது, ஸ்ரீ சூக்தம் இருக்குது. மற்றபடி ம மகாலட்சுமிக்குரிய அஷ்டோத்திரங்களை எல்லாம் நீங்கள் சொல்லலாம், விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லலாம். இன்றைக்கி இன்னும் ஒரு விசேஷமும் இருக்குது. ராமநாதபுரம்னுட்டு ஒரு அற்ப அதாவது சிவகங்கை சமஸ்தானம், அங்கே அரு கோதண்டராமர் கோயில் இருக்குது. அருமையான கோதண்டராமர் கோயில். அதாவது இது எதனால் அமைந்தது அப்படின்னு சொன்னால், சேதுக்கரை ஓரம் ராமநாதபுரத்தில் வந்து திருப்புல்லாணின்னு ஒரு தலம் இருக்குது. அங்கே இருந்து தான் புல்லு மேலே தவம் செய்து கடல கடலரசனை நோக்கி அவர் விரதமெல்லாம் இருந்து அவர் பாலம் கட்டுறதுக்காக அந்த கடலரசனுடைய உதவியை நாடினார் அப்படின்னுட்டு வரலாறு. அவன் வரல, அப்புறம் அம்பு போட்டார், அப்புறம் வந்தான், பாலம் கட்டினார், அந்த பக்கம் போனார், ராவண சம்ஹாரம் முடிந்தது. எல்லாம் இதெல்லாம் கதை, ராமாயணத்தில் இருக்கக்கூடிய கதை. அதுக்காக வந்து இறங்கின இடம் அந்த திருப்புல்லாணி அப்படின்னுட்டு. அந்த திருப்புல்லாணியில் சேதுக்கரைன்னுட்டு ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்கள் இவர்களுடைய அந்த கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடியது.
அந்த ராமநாதபுரம் கோயில் போலவே இங்கே ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னுட்டு இந்த சேதுபதி மன்னர் தான் இருக்கக்கூடிய அந்த ராமநாதபுரம் அந்த அரண்மனையை ஒட்டியே ஒரு கோயில் அமைத்துள்ளார். அது கோதண்டராமர் கோயில். இங்கே வந்து நின்ற கோலத்திலே கோதண்டபாணியாக வில்லேந்திய நிலையிலே ராமபிரான் அருள் பாலிக்கிறார். அங்கே பார்த்தீங்கன்னா நரசிம்மர் இருக்கிறாரு, அனுமன் இருக்கிறாரு, சக்கரத்தாழ்வார் இருக்கிறாரு, ஆழ்வார்கள் இருக்கிறாங்க. ஏன் சிவபெருமானுக்கு கூட தனி சன்னதி இருக்குது. அங்கே ஆனி திருவிழா ரொம்ப விசேஷம். அங்கே இப்போ நடக்குது இந்த ஆனி திருவிழா. வந்து இந்த கோதண்டராமர் உற்சவம் வந்து இதே வெள்ளிக்கிழமை இந்த அமிர்தலட்சுமி விரதம் இருக்கக்கூடிய இந்த நாளிலே அந்த கோயிலிலே அந்த விசேஷம். இந்த நாளிலே பெருமாளை நினைத்து கொள்ளுங்கள். மகாலட்சுமிக்கு அமிர்தலட்சுமி, அந்த அமிர்தலட்சுமிக்கு விரதமிருந்து பூஜை செய்யுங்கள்.